ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பத்ரிநாத் வந்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரூம் எங்கே கிடைக்குன்னு சொல்கிறேங்க. இதாங்க பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட்டில் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் கோவிலுக்கு போனோம். மேபி 1 கிலோமீட்டரோட கம்மியாக தான் இருக்கும். பட் கூகுள் 1.5 கிலோமீட்டர் காமிக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ரைட் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ரோடு இருக்கும். இதில் வந்து அப்படியே நம்ம போகிறோம். நம்ம ஹோட்டல் காமிச்சு தர போகிறோங்க. இங்கே என்ன ரேட்டில் வந்து எடுத்துகிட்டு போன்ட்டு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா குறைஞ்சது 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபான்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை விட சூப்பரான ரூமே பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு அங்கே கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி உங்களுக்கு ஒரு பிளேஸ் வந்து நான் காட்டி தர போகிறேன். இப்படியே வந்தோம்னா ஸ்ரீ மகேஸ்வர் ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே இருந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகுங்க. அப்படியே ரோட்டில் கொஞ்சம் தூரம் போவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தான். இந்த மகேஸ்வர் ஹோட்டல் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்க வந்து லேண்ட்மார்க்காக வந்து பார்த்துக்குங்க, ஸ்ரீ மகேஸ்வர் ரெஸ்டாரண்ட். அங்கிருந்து லெஃப்ட் சைடில் போகிற இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகணும். பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சரண் படுகா அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் கிட்ட போயிட்டு இங்கேருந்து மறுபடியும் ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இங்கே இருக்குங்க ஹோட்டல் மா புவனேஸ்வரி. இந்த ஹோட்டலில் தான் வந்து ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ருபீஸ் தான் ரூமு. நாங்கள் 2 பேர் வந்திருக்கோம். இங்கே 1000 ருபீஸ் தான். இதாங்க ஹோட்டலோட போர்டு. நம்பர் நோட் பண்ணிக்கங்க. ஹோட்டல் மா புவனேஸ்வரி ஹோட்டல். இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அது போக ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுமே இருக்குது. ஹோட்டல் மா ஊர்வசி அப்படிங்கிறதுமே அவங்களோட தான். நம்மளோட ரூம் எப்படி இருக்குன்னு காமிச்சு தர போகிறேன். நாங்கள் வந்து 2 பேர் வந்திருந்தோம். நாங்கள் வந்து பேசி 800க்கே நாங்கள் வாங்கிட்டோங்க. ரூம் காமிச்சு தர போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Welcome to home stay இந்த மாதிரி எழுதியிருக்குங்களா? காண்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. வந்தோன்னே ஒரு சூப்பராக இருக்கும். ரைட் சைடில் தான் ரிசப்ஷன் இருக்குது. ரிசப்ஷனில் வந்து 2 பேர் இருப்பாங்க. நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பர் கூட நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணிக்கலாம். பேமெண்ட் வந்து ஸ்கேனர் ஆர் ஜிபேமே அக்செப்ட் பண்ணுறாங்க. செக் அவுட் டைம் மார்னிங் 11 ஓ கிளாக்குங்க. முன்னாடியே கால் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு மட்டும் கொடுத்தா போதும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா சைடில் உட்கார்றதுக்கு அழகாக சோஃபாஸ்லாம் போட்டிருக்காங்க, சின்ன சின்னதாக. நம்மளோட ரூம் நம்பர் 104, 103 இதாங்க 104 நம்ம ரூம் நம்பர். ரூம் ஓப்பன் பண்ணுறேன். ரூமை ஃபுல்லாக லாக் எடுத்துட்டிங்கன்னா லைட் நார்மலாக எரிஞ்சிட்டு இருக்கும். பவரை வந்து இதில் இன்சர்ட் பண்ணோம், ஓகேங்களா? பவர் இன்சர்ட் பண்ணிட்டோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்திருக்கிற ரூமு. நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா இந்த ரூம் எங்களுக்கு 800 ருபீஸ் கிடச்சுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. சத்தியமாக 800 ருபீஸ் தான் நாங்கள் வந்து பே பண்ணியிருக்கேங்க. நீங்கள் மேபி 1000 ருபீஸ் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் பேசி கூட கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி 800 கேளுங்க 2 பர்சனுக்கு. டீ 40 ரூபா, க்ரீன் டீ 30 ரூபா, டீ 40 ரூபா, மசாலா மேகி 80 ரூபா, மேகி 60 ரூபா, பிளாக் காப்பி 30 ரூபா. இந்த ஃபோன் நம்பர்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இங்கே உள்ளேயே கொடுத்துருவாங்க. என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ்னு பாருங்களேன். ஒரு நார்மலாக ஒரு கபோர்டு மாதிரி குட்டியாக கொடுத்துருக்காங்க. பெட்ஷீட்டுமே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. அதுவுமே செக் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு மேட் வெளியே எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு டிவியோட டேபிள், டிவி இருக்குது. டிவியுமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நம்ம மொபைல்லேருந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்தீங்க. இது என்னமோ ஒன்று கொடுத்தாங்க. என்ன ஒரு பிஸ்கெட்டாக இருக்குமோ, அது என்னன்னு தெரில. சோப்பு கொடுத்துருக்காங்க, 2 சோப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஹோட்டலோட பார்த்தீங்கன்னா கார்டு. தண்ணியும் ஜக்கில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பின்ன சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு இன்னொன்று ரெண்டு பக்கமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டேபிள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட இதெல்லாம் வச்சுக்க சாப்பிட்றோம். ஏன்னா இங்கே ஃபுட்டெல்லாம் கொடுத்துருவாங்க, இங்கே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கபோர்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கிளாஸ் சூப்பராக இருக்குது. சரி நினைப்பீங்க ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்கா நல்லா இருக்காதுன்னு நினைப்பீங்க. இப்போ ரெஸ்ட் ரூமுமே காமிச்சு தரேன். பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டருமே அவைலபிள், வாஷ் பேஷனும் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எந்த குறையுமே சொல்லாத அளவுக்கு ஒரு ரூமு. பத்ரிநாத்தில் 800 ருபீஸுக்கு கிடச்சுன்னு சொன்னால் ஒருத்தனை நம்ப மாட்டான். ஆனால் உண்மைங்க, 1000 ருபீஸ் சொல்லுவாங்க, நீங்கள் 800 கேட்டு வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள். பேகும் இங்கேயும் வச்சுக்கலாம்.